குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு வாங்க. கேழ்வரகு Halwa இதுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம களியோ கூழோ செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, இல்லாட்டி சில சமயம் சாப்பிடக்கூட மாட்டாங்க. இது மாதிரி ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுங்களேன். அப்புறம் என்ன, ஒரு பீஸ் கொடுத்தோம்னா மறு பீஸ் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இந்த கேழ்வரகு Halwa. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அப்படியே வாயில் வச்ச உடனே கரையும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் நிறையா நம்மளுக்கு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது உடம்புக்கு. கால்சியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து போன்ஸ்க்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, நிறைய நன்மைகள் தானே இருக்குது. அது மட்டும் இல்லை, பா பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு கேழ்வரகு, அதான் Ragi maavu இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு கப்பு ராகி மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நல்லா வந்து இந்த ராகி மாவும் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் வந்து நல்லா இந்த கேழ்வரகு ராகி சாப்பிட்டு தான் இவ்வளோ நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் பலமாகவும் இருக்காங்க. அதனால் நம்மளும் நம்ம டயட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த ராகியை எப்படியாவது சேர்த்துக்கணும், இன்க்ளூட் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த Ragi maavu வந்து ஒரு மணி நேரம் மூடி போட்டு வச்சுருந்தேன். அந்த ஒரு மணி நேரம் கழிச்சிட்ட பின்னாடி நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி விட்டுக்கலாம். அட்லீஸ்ட் அரை மணி நேரமாவது தண்ணியில் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த பால் நல்லா கிடைக்கும், இந்த ராகி மாவோட பால். இப்போ இதெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதோட ஒரு சாஸ்பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம், நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ கேழ்வரகு அதே கப்பில் சாஸ்பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதோட நான் அந்த அந்த வெல்லம் தண்ணியை வந்து நம்ம வந்து எந்த அடுப்பு பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதோட ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து கேடமம் பவுடர், அதான் ஏலக்காய் தூளியும் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம இந்த கேழ்வரகு பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து நல்லா வந்து இந்த கேழ்வரகு வந்து தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சதுனால அந்த பால் நல்லா திக்கான பால் கிடச்சிரும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க நம்மளுக்கு Halwa வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா கைவிடாமல் மிதமான சூட்டில் அப்படி நல்லா கரைச்சிக்கிட்டே இருக்கலாம்.
நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சிக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமாக வச்சோம்னா சில சமயம் கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கிறலாம். இது கிட்டத்தட்ட எனக்கு வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அட்லீஸ்ட் ஆகும். இந்த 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 பாலெல்லாம் நல்லா வந்து ஒன்றா கொதித்து வெந்து வர்றதுக்கு Halwa கன்சிஸ்டன்சிக்கு. ஸோ வந்து நம்ம பார்த்து தான் செய்யணும். அதோட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நெய்யை கூட ஸ்கிப் பண்ணிக்கிறலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நெய் சேர்த்தோம்னா நம்ம கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லா Taste கொடுக்கும். அதனால தான் இந்த நெய் சேர்த்துக்கிறது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். நல்லா திக்காக ஆகிற வரைக்கும், நல்லா பேனை விட்டு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட எந்த பாத்திரத்தில் நம்ம போட போகிறோமோ அதில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நம்ம சூடாக இருக்க உடனே இதை நல்லா போட்டுட்டு நல்லா வந்து லெவல் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை லெவல் பண்ணிவிட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆற விட்டுடலாம். அதுக்கு மேலே வந்து ட்ரை நட்ஸ், உங்களுக்கு எந்த நட்ஸ் ட்ரை நட்ஸ் விருப்பமோ அது மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு பாதாம் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பாதாமை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி நீட் நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சுக்கிட்டேன். மொதல் வந்து இதை நம்ம நல்லா சமப்படுத்திக்கிறலாம். நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து சமப்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் பின்னாடி கொஞ்சம் நெய் தடவிட்டு அது நல்லா வந்து இதாயிரும். இது நல்லா ஆகிட்ட பின்னாடி நான் சொன்னேன் இல்லையா, ஆறு பாதாம் பருப்பை வந்து இது மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்கிட்டு மேலே சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆறிட்ட பின்னாடி பீசஸ் போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.